தற்போதைய உடனுக்குடன் நேரலையை பார்க்கலாம். ஞாயிறு விடுமுறையை முன்னிட்டு தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஞாயிறு விடுமுறையை முன்னிட்டு தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தற்போதைய உடனுக்குடன் நேரலை. ஞாயிறு விடுமுறையை முன்னிட்டு தென்காசி மாவட்டம் குற்றால அருவியில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஐந்தருவி, மெயினருவி, சிற்றருவி, புலியருவி உள்ளிட்ட அருவிகளில் சிறுவர்களுடன் ஆனந்த குளியலிடும் சுற்றுலா பயணிகள். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ரஞ்சித். வணக்கம் ரஞ்சித், குற்றாலத்தில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
நிச்சயமாக ஜனனி, அதாவது தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் உள்ள குற்றால அருவிகளில் இன்று விடுமுறை தினத்தை கொண்டாடுவதற்காக ஏராளமான சுற்றுலா பயணிகள் தற்போது குவிந்த வண்ணம் உள்ளனர். குறிப்பாக குற்றாலம் பகுதியில் உள்ள குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றால அருவி, சிற்றருவி, புலியருவி உள்ளிட்ட அருவிகளில் தற்போது தண்ணீரானது சீராக கொட்டி வரும் நிலையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குற்றாலம் பகுதியில் உள்ள அருவிகளுக்கு வருகை தந்து ஆனந்த குளியலிட்டு வருகின்றனர். குறிப்பாக குற்றாலம் மெயின் அருவியில் இன்று காலை முதலே சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டு வரும் நிலையில் பெண்கள் மட்டும் வரிசையில் நின்று குளிக்க அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக பாதுகாப்பு நடவடிக்கைக்காக பெண்கள் குளிக்கும் பகுதியில் இந்த மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த பகுதியில் கூடுதல் பெண் காவலர்களும் பணியமர்த்தப்பட்டு கண்காணிப்பு பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஜென்னி.
ரஞ்சித், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.